ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் இருபத்தி எட்டு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உண்மையான பக்தியை வளர்ப்பதற்கு ஐந்து குணங்கள் தேவை. முதலாவது குணம் அர்ப்பணிப்பு. எல்லாவற்றையும் இறைவனுக்கு அர்ப்பணிப்பது. அகந்தையே அர்ப்பணிப்பு உணர்வை வளர்ப்பதற்கு தடையாக இருக்கிறது. இது பல வகையான கர்வங்களாக, உடல் வலிமையை பற்றிய கர்வம், அறிவுசார் கர்வம், செல்வத்தின் ஆணவம் மற்றும் பலவாக வெளிப்படுகிறது. ஆனால் இவை அனைத்தும் நிலையற்றவை. எந்த நேரத்திலும் இல்லாமல் போகலாம் என்பதால் உடல், மனம், சொத்து ஆகியவற்றை தன் அகந்தைக்கு அடிப்படையாக ஆக்கிக் கொள்வது புத்திசாலித்தனம் அல்ல. எனவே இறைவனுக்கு முதல் அர்ப்பணமாக அகந்தையை கைவிட வேண்டும். சுவாசிக்கும் காற்று, சூரியனிடமிருந்து பெறும் ஒளி மற்றும் வெப்பம், அருந்தும் நீர், உண்ணும் உணவு என பரம்பொருளிடமிருந்து நாம் பெறும் எல்லாவற்றிற்கும் நன்றி உணர்வை தெரிவிக்கும் ஒன்றாக பக்தியை கருத வேண்டும். வாழ்க்கையின் அத்தியாவசிய தேவைகள் அனைத்தும் இறைவனுடைய அருளினாலேயே பெறப்படுகின்றன. பக்தியின் மூலம் நன்றி உணர்வை வெளிப்படுத்துவது நம் தலையாய கடமையாகும். பஜனைகள், ஜபம், தியானம் மற்றும் பிரார்த்தனைகள் போன்றவை அனைத்தும் நன்றி உணர்வோடு செய்யப்பட வேண்டும். தெய்வீக அருளுரை, பிப்ரவரி பதினேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. உங்கள் செயல்பாடுகள் அனைத்தையும் இறைவனுக்கு அர்ப்பணித்து விடுங்கள். பின்னர் அவை அகந்தையால் சிதையாது, மோசமடையாது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.